கனமழை பொறுத்த வரைக்கும் பல்வேறு மாவட்டங்கள்ல இருக்க தான் போகிறது. ஏன்னா இப்போ நமக்கு நிறைய மாவட்டங்கள் மழையினுடைய தீவிரம் அதிகமாக போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பா தென் மாவட்டங்கள் பத்தி கேட்டிருந்தாங்க, என்ன ப்ரோ எங்களுக்கெல்லாம் மழை வந்து ரொம்ப அதிகமா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மழை ரொம்பவே தீவிரமா இருக்கு. பதினாறு பதினேழு தேதிகள்ல இந்த மழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக தென் மாவட்டங்களில் அதிகரிக்கும் என எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகள் கிட்டத்தட்ட நமக்கு வந்து பதினைந்து மாவட்டத்திற்கும் மேலாக மிதமானதிலிருந்து கனமழையும், எட்டு மாவட்டத்திற்கு கனமுதல் மிக கனமழையும், ஒரு நான்கு மாவட்டத்திற்கு அதி கனமழை வரை கூட எதிர்பார்ப்புகள் இருக்கு. அந்த நான்கு மாவட்டங்கள், அதாவது அந்த RED ALERT என்று சொல்லக்கூடிய அந்த நான்கு மாவட்டங்கள் ரொம்ப தீவிரமான மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி. இந்த நான்கு மாவட்டங்கள் ரொம்பவே தயவு செய்து எச்சரிக்கையா இருங்க. மழை வந்ததுக்கு அப்புறம் கடுமையான மழை பெய்த பிறகு உங்களுக்கு வந்து மழை பெய்து விட்டதுன்னு சொல்றதுல எந்த பயனுமே கிடையாது. மழை வர்றதுக்கு முன்னாடியே மழை வந்து சொல்லி எச்சரிக்கையெல்லாம் கொடுத்து, இதே போலதான் மிச்சங் புயல்ல கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கு மேல சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதாவது புயலுடைய தாக்கம் எந்த பகுதிகளுக்கு இருக்கும், எவ்வளவு மழை பொழிவு சென்னையில இருக்குன்னு சொல்லி ஒரு பதினைந்து நாட்கள் மிக துல்லியமான பகுதியும் சொல்லி நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தோம். அதே போலவே மிச்சங் புயல் சென்னையில மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தியது. நீண்ட நாட்களுக்கு முன்பதாகவே நம்ம புயல் பத்தி பேசியிருந்தாலும் அந்த புயல் உருவான பிறகு எந்தெந்த பகுதிகளை நோக்கி நகரும், எந்த இடங்களில் காற்று பாதிப்புகள் எப்படி இருக்கும், மழை பாதிப்புகள் எந்த அளவிற்கு சென்னையில இருக்குங்கிற தகவல் நம்ம முன்கூட்டியே சொல்லிக்கொண்டே இருந்தோம். ஆனா அப்போ நிறைய பேர் வந்து கன்ஃபார்மா மழை வருமானு வேற கேட்டு டவுட்டா வேற கேட்டீங்க. அதனால தொடர்ந்து நீங்க சந்தேகப்படவே தேவையில்லை. மழை பொழிவு தமிழ்நாட்டுல அதிகமாக தான் இருக்க போகுது, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. மறுபடியும் சொல்றோம், சென்னை போலவே மீண்டுமாக ஒரு சில மாவட்டங்கள் பாதிக்கப்பட போகுது. காற்று பாதிப்பு இல்லைன்னா கூட மழை பாதிப்புங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த நான்கு மாவட்டங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதற்கூட அந்த நாகப்பட்டினமும் புதுக்கோட்டை மாவட்டங்களும் மிக கடுமையான மழை கிடைக்கும். இப்ப கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் ஒரு நான்கு மாவட்டங்கள் மிக கடும் கனமழைன்னு சொல்லி பார்த்தோம். அதே போலவே நாகப்பட்டினம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக தான் போகுது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு நான்கு முதல் ஆறு மாவட்டத்திற்கு மிக மிக தீவிரமான மழை பொழிவு தமிழ்நாட்டுல பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கன்னியாகுமரி மாவட்டங்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கொளச்சல், எரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் என கன்னியாகுமரி மாவட்டங்கள் முழுவதுமாகவே இந்த கனமுதல் மிக கனமழை வரும் நாட்கள்ல கொட்டி தீர்க்கும். அதுக்கப்புறமா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளும், தூத்துக்குடி மாவட்டங்கள் திருச்செந்தூர், காயல்பட்டினம், நாசிரேத்து, குறும்பூர், சாத்தான்குளம், கோவில்பட்டி, கயத்தாறு அனைத்து பகுதிகளுக்கும் இந்த கனமுதல் மிக கனமழை தீவிரமடையும். திருநெல்வேலி மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அதுல குறிப்பா நம்ம ராதாபுரம், நாங்குநேரி, அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, ஆலங்குளம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மிக மிக கடுமையான மழை பொழிவு திருநெல்வேலி மாவட்டங்களிலும் அதிகரித்து காணப்படும். தென்காசி மாவட்டங்கள் புளியங்குடி, செங்கோட்டை, அதைத் தொடர்ந்து தேனி மாவட்டங்கள், பெரியகுளம், போடிநாயக்கனூர் என இந்த பகுதிகளுக்கும் கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரம் பதினாறு பதினேழு தேதிகளில் அதிகமாக எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு தேதிகளில் மிக கடுமையான மழை உண்டு. சப்ஸ்கிரைப் பண்ணலனா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே நீங்க மழையிலேருந்து தப்பிச்சிடலாம். ஏன்னா எந்த தேதியில உங்களுக்கு மழை வருங்கிற தகவல் மிக தெளிவாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் வந்து கொண்டே தான் இருக்கும். ஆறு மாவட்டங்கள் மிக மிக கடும் கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்டங்கள். அதை தொடர்ந்து தேனி மற்றும் தென்காசியிலும் மிக தீவிரமான மழை பொழிவுகளும் தமிழ்நாட்டில் உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு கனமழை மட்டும் எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னா அந்த மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில பதினாறு பதினேழு தேதிகளில் ஒரு கனமழை மட்டும் எதிர்பார்க்கலாம். அப்புறம் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று தேதிகளிலும் பரவலாக கனமழைங்கிறது இந்த மாவட்டத்துல தொடர்ந்து பதிவாகும். அப்போ மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்திலும் விட்டு விட்டு கனமழை அப்படிங்கிறது உறுதியாக பதிவாகும்ங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு நம்ம தேதிகள், நேரங்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறோம் அந்தந்த மாவட்டத்துல. ஏன்னா மழை வந்த பிறகு உங்களுக்கு தேதிகள், நேரங்கள் சொல்றதுல பயன் கிடையாது. மழை வர்றதுக்கு முன்னாடியே நீங்க இந்த பகுதிகளுக்கு எச்சரிக்கையா இருக்கணுங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே தகவல் சொல்லி கொண்டிருக்கு. அதனால மழை வரல, அதனால இவங்க சும்மா சொல்றாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. ஏன்னா மழை வர்றதுனால தான் உங்களுக்கு எச்சரிக்கை ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்பட்டே இருக்கிறது. இப்போ வேணா உங்களுக்கு மழை வராம வானம் மேகமூட்டமாகவும் லேசான மழையாகவும் வெயில் வர மாதிரி தெரியும். அப்புறம் சில மாவட்டத்துல மழையே இல்லாதது போலவே உங்களுக்கு வந்து காணப்படும். அதனாலதான் குறிப்பிட்டு ஒரு எட்டு மாவட்டங்கள் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. மறுபடியும் கூட சொல்றோம், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை இந்த பகுதியிலிருந்து பார்க்குறவங்க தயவு செய்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அப்புறம் கனமழை மட்டும் எதிர்பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில ஒரு கனமழை மட்டும் பரவலாக எதிர்பார்க்க முடியும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணலன்னா உடனே போய் லைக் பண்ணுங்க. ஒரு பத்து பேர் ப-, பன்னெண்டு பேர் தான் லைக் பண்றீங்க. எல்லாருமே நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் லைக் பண்ணா மட்டும்தான் உங்க பகுதிகளில் மழையை பார்க்க முடியும். மறக்காம போய் லைக் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணா மட்டும்தான் உங்க மாவட்டத்துல மழை வரக்கூடிய தகவல் உங்களுக்கு தெரிய வரும். இல்லைன்னா மழை வந்த ப-, வந்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு என்ன ம-, மழை பெய்கிறதுன்னு சொல்லி நீங்க வந்து பார்க்க வருவீங்க. அதனால நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டங்கள்ங்க, ரொம்ப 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 முக்கியமான பகுதிகள் டெல்டா மாவட்டங்கள். நாகப்பட்டினம் மாவட்டம், நாகை, அதே அதே போல இந்த கடலோர பகுதிகள் நாகூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வேளாங்கண்ணி உள்ளிட்ட இடங்களிலும் கடுமையான கனமழை எச்சரிக்கை, ஒரு மிக கனமழை முதல் அதி கனமழையும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்க ப-, இருக்கக்கூடிய பகுதிகள். அதே போல மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி, சீர்காழி, அ, திருவாரூர் மாவட்டங்களிலும் சில இடங்களில் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல கனமழை கண்டிப்பாக கிடைக்கும். கனமழை பொறுத்தவரை இந்த பகுதிகளுக்கும் மழை உண்டு. அந்த மிக கனமழையினுடைய எச்சரிக்கை நாகை, திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையாக எதிர்பார்ப்புகள் அதிகம் உண்டு நண்பர்களே. அதனால இந்த பகுதியில் இருக்கிறவங்க ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மழை எதிர்பார்க்க முடியும். அடுத்து நாளை முதலாக இந்த கனமழை படிப்படியாக தீவிரமடைந்து அதற்கப்புறம் நமக்கு மிக கனமழைங்கிறது பெய்ய தொடங்கிரும். வரக்கூடிய சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அதுதான் நம்ம திருப்பி சொல்றோம். வரக்கூடிய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மிகுந்த கவனம் தேவை அப்படிங்கிற தகவல் தான் இப்ப நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல தான் இந்த மழை பொழிவு ரொம்பவே தீவிரமா இருக்கும். வெள்ளிக்கிழமை, அதாவது நமக்கு நாளைய தினங்கள் பொறுத்த வரைக்கும் மிதமான மழையாக பெய்ய தொடங்கி அதுக்கப்புறம் தான் கன முதல் மிக கனமழையாக பதிவாக தொடங்கிவிடும். தொடர்ந்து பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். இந்த பகுதியிலிருந்து பார்க்குறவங்க மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அதுல கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்காலில் மட்டும் சில இடங்கள்ல கனமழை சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில எதிர்பார்க்கலாம். மற்றபடி நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கும். விட்டு விட்டு லேசான மழை, சாரல் மழை அவ்வப்போது கடலோர மாவட்டங்கள்ல கண்டிப்பா உண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களிலும் அவ்வப்போது லேசான மழை, சாரல் மழையாக இருக்கும். வரும் நாட்கள்ல மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. சென்னைக்கு வந்து எந்த ஒரு மழை ஆபத்துகள் நம்ம கொடுக்கவே இல்லை. சென்னை பொறுத்த வரைக்கும் இயல்பான ஒரு சூழ்நிலை, வானம் மேகமூட்டமா இருக்கும். அடுத்து வரும் நாட்கள்ல மிதமான மழை கிடைக்கும், அவ்வளவுதான். சென்னை பொறுத்த வரைக்கும் மிக கனமழையோ அதி கனமழையோ பதிவாக வாய்ப்புகள் கண்டிப்பா கிடையாது. எந்த மாவட்டத்துல உங்களுக்கு இது போன்ற எச்சரிக்கை இருக்குங்கிற தகவலையும் மிக தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம். மறக்காம வானிலை அறிக்கையை கொஞ்சம் கடைசி வரைக்கும் கேளுங்க. கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு போகாதீங்க, கடைசி வரை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழ்நாட்டுல மிக கனமழையினுடைய எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. வரக்கூடிய நாட்களிலும் மிக மிக தீவிரமான மழை பொழிவுகளும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். அப்புறம் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். ஏற்கனவே நமக்கு பதினேழு டிகிரி செல்சியஸ் தான் நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் இந்த பனிப்பொழியினுடைய தாக்கம் பொறுத்தவரை உள் மாவட்டத்தில் அதிகம் எதிர்பார்ப்புகள் உண்டு. சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.